ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணி போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தாங்க. திருவாதிரைக்காக செய்யற ரெசிபி. திருவாதிரை களி எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். எங்க அம்மா எப்படி செய்வாங்களோ அந்த மெத்தட்ல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தேவையான பொருள் எல்லாமே பார்த்துடலாம். இட்லி அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நான் இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. நல்லா வறுத்துட்டு சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். மிக்சர் ஜார்லையும் நீங்க நல்லா அரைச்சிக்கலாம், இல்லை கடையில கொடுத்தும் அரைச்சி எடுத்துக்கலாம். இருநூத்தி ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா சலிச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன் இட்லி அரிசி. முந்நூறு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். வெல்லம் வந்து உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. நல்லா இடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். துருவன தேங்காவும் போடலாம், அரிஞ்சும் போட்டுக்கலாம் தேங்காவை. முந்திரி பருப்பு, நாலு ஏலக்காய், கொஞ்சமா சர்க்கரை போட்டு நல்லா பவுடர் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா திராட்சை. நம்ம யூஸ் பண்றப்ப நெய் ஊத்திக்கலாம். எப்படி செய்யறதுங்கிறத பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நம்ம எந்த டம்ளர்ல அரிசி எடுத்திருக்கோமோ அதே டம்ளர்ல மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நான் இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேங்க. நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். இந்த தண்ணியிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் வந்து நான் முந்நூறு கிராம் போட்டிருக்கேன். உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை பாகு திக்காகணுங்கிறது இல்லை, பா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சாலே போதும். நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். நல்லா வாசமா இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு ஏலக்காவும் போட்டிருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்ப நல்லா வடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாகு வந்து திக்காகணுங்கிறது இல்லை. வெல்லம் நல்லா கரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம குக்கர்ல ஊத்திக்கலாம். இட்லி அரிசி மாவுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் களி செய்யறதுக்கு. வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜ்ல அடுப்பை டோட்டலா கம்மி பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் போடுறப்ப இந்த மாதிரி தான் இருக்கும், கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம போடுறதுக்கும் கிளறதுக்கும் கரெக்டா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். களியை பொறுத்த வரைக்கும் நம்ம கைவிடாம கிளறணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டியெல்லாம் கரைச்சிக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்ல தான் இருக்கணும். வேகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமா மாவு திக்காயிரும். கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கட்டியெல்லாம் எடுத்துடலாம்.
நம்ம ஏலக்காவும் சர்க்கரை சர்க்கரையும் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டதுக்கும் இப்போக்கும் பாருங்க நல்லா திக்காயிடுச்சு. நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஒரு ஆல்ரெடி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருந்திருக்கு. இருந்தாலுமே இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காயட்டும். திராட்சை, முந்திரி, தேங்காய்லாம் வறுத்துக்கலாங்க. லைட்டாக பெருசாயிடுச்சு. இப்போ நெய்லேருந்து வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே போலவே முந்திரி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். களி பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரைக்காக நாங்கள் செய்வோம். திருவாதிரை நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம கும்பிட்றது தான் இந்த திருவாதிரை களி, கொழுக்கட்டை, குழம்பெல்லாம் செய்வோம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா போடுறேன். தேங்காய் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் துருவி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அதை நெய்யில் நல்லா வதக்கிறப்ப நல்லா மணமாக இருக்கும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் தாளிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் வந்து இந்த இதில் ஆட் பண்ணிக்கலாம் களியோட. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நெய் ஊற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இலக்கமாக கிடைக்கும். அதுக்காக நம்ம நெய் ஊற்றுறோம். கிளறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளரில் செய்கிறதுனால ஈஸியாக இருக்குது. ஒரு சிலர்லாம் அதிகமாக செய்வாங்கல்ல, அதிகமாக செய்கிறவங்களுக்கு அடிக்கடி நெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு களியை கிளறோமோ அந்த அளவுக்கு களி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நெய்யும் ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கும் பார்த்தீங்களா, லோ ஃப்ளேம்லேயே ரெண்டு விசில் வரணும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா சவுண்ட் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். சவுண்ட் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சிருக்கு. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். பட் நெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதுனாலுமே அடிகனமான பாத்திரத்தில் செய்யுங்க.
நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து நம்ம வீட்டில் காய்ச்சுற நெய் தான். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் திருவாதிரை களி செய்கிறது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். திருவாதிரை களி பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அது வெல்லம்ங்கிறனால ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பாத்திரத்தில் அப்படியே ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இதுதாங்க பதங்கிறது. ஆனால் கம்ப்ளீட்டாக நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் இந்த ப்ராசஸ் செய்யணும். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதுனாலும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கிளற கிளற நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நெய் தடவிக்கலாம். களி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். களி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், ஆறுனதுக்கு அப்புறமும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றப்ப நல்லா அல்வா மாதிரி வரும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கீத்து மாதிரி வரும், பீஸ் பீஸாக வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். திருவாதிரை களி பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி மெத்தட்ல செஞ்சு பாருங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் பிடிக்குமா, எப்படி செய்வீங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி.